ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து பக்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல வந்து அவங்க குறிப்பா ஐநூறுக்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், இல்ல வந்து தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தோராயமா ஒண்ணு ரெண்டுன்னு நம்ம எடுத்தா கூட அவ்வளவு வாக்குறுதிகள் நிறைவேற்றின மாதிரி நம்மளுக்கு எதுவுமே தெரியல. குறிப்பா பார்த்தோம்னா உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அந்த திட்டத்தின் கீழே பெற்ற மனுக்களுக்கு வந்து நூறு நாட்கள்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிச்சா அப்படிங்கிறது மக்களுக்கே வெளிச்சம், அந்த மனு கொடுத்தவர்களுக்கே வெளிச்சம் ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு வந்து நூறு ரூபா மானியம் கொடுப்போம் அப்படின்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதே மாதிரி பார்த்தோம்னா மாதந்தோறும் மின்சார கட்டணத்தை வந்து அளவீடு எடுத்து மின்சார கட்டணம் செலுத்தும் முறை அமலுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. போன வாரம் தான் வந்து திரு அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துனதுக்கு அப்புறம் தான் நாங்க வந்து இந்த மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் முறையை வந்து இது பண்றோம் அப்படிங்கிறாங்க.